அது ஒன்றும் இல்லை அத்தை, தலைவலி அதான் கண்ணெல்லாம் கலங்குது, வேற எதுவும் இல்லை. டேப்லெட் போடலாம்ல? ம் சரி போடுறேன். அப்புறம் ஜனனி, இன்னைக்கு காலேஜ் இல்லையா? இன்னைக்கு லீவ் அத்தை. சரி என்று சென்று விடவும், சரிக்கா நான் வரேன், அம்மா காணோன்னு தேடுவாங்க, நீங்கள் அதே மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க, என்ன படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறம் வரேன் என்று சொல்லிவிட்டு ஜனனி கிளம்பி விட்டாள். ரமா சரசிடம் சென்று, சரசு கவிக்கு ரொம்ப தலைவலிக்குதாம், கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு போய் மேலே கொடுத்துட்றியா? சரிம்மா கொடுத்துட்றேன் என்று கூறிவிட்டு காஃபி போட்டு சரசு ரூமுக்குள் எடுத்து செல்லவும், அக்கா நீங்க எங்கே இவ்வளோ தூரம் வந்தீங்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன்ல. பரவாயில்ல கண்ணு, உனக்கு தலை வலிக்குதுன்னு அத்தை காஃபி போட்டு கொடுக்க சொன்னாங்க. ஏம்மா என்னாச்சு? சும்மா லைட்டாக தான்க்கா டேப்லெட் போட்டேன், சரியாயிடும். சரிம்மா இந்த காஃபியை குடிச்சிட்டு படுத்து தூங்கு என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட கவிக்கு லட்சுமி திட்டுனதே நினைத்து கொண்டிருந்தாள். இவங்க ஏன் என்னை கண்டா எப்ப பாரு எரிஞ்செரிஞ்சு விழறாங்க என்று எண்ணிக்கொண்டிருக்கையில் ஆதி கவிக்கு கால் பண்ணவும், என்ன கவி பண்ணிட்டு இருக்க? சும்மாதாங்க ரூம்ல தான் இருக்கேன். கொஞ்ச நேரம் பாட்டி இல்லைன்னா அம்மாட்டனாச்சும் போய் பேசிட்டு இருக்கலாம்ல, ஏன் தனியாக ரூம்லயே அடைஞ்சிக்கிட்டு இருக்க என்று கூறவும், இல்லைங்க லைட்டாக தலைவலி, ரெஸ்ட் எடுக்கலான்னு படுத்திருக்கேன். இரவு ஆதி வந்ததும் இருவரும் சாப்பிட்டு விட்டு வெளியில் உட்கார்ந்திருந்த போது ஆதியின் அப்பா சண்முகம் அங்கே வரவும் அவரை கண்டவுடன் கவி எழுந்து நிற்கவும், உட்காருமா பரவாயில்ல என்று கூறிவிட்டு, ஆதி அந்த ப்ராஜெக்ட் சீக்கிரம் முடிப்பா, நெக்ஸ்ட் வீக் முடிச்சாகணும் என்று கூறுகையில், கண்டிப்பா முடிச்சிடறப்பா கவலைப்படாதீங்க என்று கூறவும், சரிப்பா என்று எழுந்து போகும்போது கவியை பார்த்து, சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன் மாமா, நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேம்மா, நான் போய் படுக்கிறேன், டயர்டா இருக்கு, நீங்க பேசிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க மாமா. சரி பேசிட்டு இருங்க. வாட்ச்மேன் கேட் நல்லா லாக் பண்ணிட்டீங்களா? லாக் பண்ணிட்டேன் ஐயா என்றதும், சரி ரொம்ப நேரம் இங்கே உட்காந்துருக்காதீங்க, உள்ளே கூட போய் பேசிட்டு இருங்க, தனியாக இங்கே உட்காந்துருக்க வேண்டாம் என்று கூறிவிட்டு அவர் கிளம்பி விட்டார். இவர்கள் இருவரும் உட்கார்ந்து பேசி கொண்டிருப்பதை பார்த்த வினோத்தோ, நீங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஹாப்பியா இருக்கீங்களா? டேய் ஆதி, என்னை கை நீட்டி அடிச்சிட்டல, உன்னை என்ன பண்றேன் பாரு என்று உடனே தன் மொபைலை எடுத்து தன் நண்பர்களுக்கு கால் செய்யவும், சொல்றா மச்சான், என்ன இந்நேரத்தில் கால் பண்ணியிருக்க? ஒன்றும் இல்லைடா, நானே உங்ககிட்ட சொல்லலான்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த ஆதி என்னை அடிச்சிட்டான்டா. என்ன மச்சான் அவ்வளோ கூலாக சொல்கிற? என்னடா பண்ண சொல்கிற? திருப்பி நீ அடிக்கவே இல்லையா? இல்லைடா. ஏன்டா இப்படி பண்ணுற? சரி விடு, என்ன பண்ண சொல்கிற? அவனை சும்மா விடக்கூடாதுடா.
பின்னர் வினோத், நான் சரியான டைம் பார்த்து நான் சொல்கிறேன், என்னை அடித்த அவன் கையை உடைக்கணும்டா, அவ்வளோதானே, கவலையே விடு, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், அவன் ஃபோட்டோவை மட்டும் அனுப்பு, கரெக்டாக டைம் கிடைக்கிறப்ப போட்டு தள்ளிடுறேன் என்று சொல்லவும் சரிடா என்று காலை கட் செய்தவுடன் அவர்கள் உட்கார்ந்திருக்கும் இடத்தையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். அவர்கள் சிரித்து சிரித்து பேச அவனுக்கு பத்தி கொண்டு எரிந்தது. இருந்தாலும் கவியின் மேலிருந்த மோகம் அவனுக்கு இன்னும் அடங்கவில்லை. யாரும் இல்லாத போது கவியை ஒளிந்திருந்து பார்ப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டான். ஏ வினோத்! சொல்லுங்கப்பா. அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க, இங்கே வா என்று அழைக்கவும், நீ எல்லாம் என் பையன் சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குடா. என்னப்பா சொல்றீங்க? வாயை மூடுறா. உனக்கு பொண்ணுங்கன்னா அவளை இலக்காரமா போச்சா? இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருந்த வீட்டில் இருக்க விட மாட்டேன், எங்கேயாச்சும் போயிரு என்று கடும் கோபமாக பேசிவிட்டு சென்று விட்டாள். ஒருவேளை அப்பாவுக்கு கவி விஷயம் தெரிஞ்சிருச்சா என குழம்பி போய் இருந்தான். இந்த விஷயம் இவ்வளவு தூரம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடுச்சா என்று உள்ளுக்குள் சிறு மனவேதனையும் கவியின் மேல் கோபமும் வினோத்திற்கு ஏற்பட்டது. அப்ப கூட வினோத்திற்கு ஆதியை பழிவாங்கும் எண்ணம் மட்டும் நீங்கவில்லை. இரவு நேரம் ஆனது. கவியும் ஆதியும் ஹனிமூனுக்கு எங்க போகலாம் என யோசித்து கொண்டிருக்கையில், நீ ஒரு நல்ல பிளேஸ் சொல்லு கவி, போகலாம் எனவும், எனக்கு மால்தீவ்ஸ் போகலான்ற ஆசையா இருக்கு ஆதி என்று கூறவும், ஓகே அதுக்கே போயிடலாம் என்று உடனே ஆதி தன் லேப்டாப்பை எடுத்து மாலத்தீவு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தான். இங்கிருந்து செல்வதற்கு ஃப்ளைட் புக்கிங், ஹோட்டல் புக்கிங் அனைத்துமே பெரிய high level hotel and flight என அனைத்து ஆடம்பர செலவுகளையும் அக்கணமே முனைத்தான். கவியோ ஆதி செய்த செலவுகளை கண்டு வாயடைத்து போனாள். என்ன ஆதி, பத்தே நிமிஷத்துல இவ்வளவு செலவு பண்ணிட்டீங்க? பின்ன என் பேபி கேட்டு அவ ஆசையை நிறைவேற்றலைன்னா ஒரு கணவனா இருந்து என்ன பிரயோஜனம் என்று சொல்லவும், கவியோ கண் கலங்கி கொண்டு ஆதியை கட்டி அணைத்து அன்பு முத்தமிட்டாள். சரியாதி, ஒரே ஸ்வெட்டிங்கா இருக்கு, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று குளிக்க போனாள். குளித்து முடித்துவிட்டு வெளியில் வந்த அவளை வாரி அணைத்து சோபாவில் தள்ளி அவளின் இதழோடு இதழ் வைத்து ஆழ்ந்த முத்தமிட்டான். பின்னர் கவியோ ஆதியின் தலையை கோதிவிடவும் அவனுக்கு அவள் மேல் இருந்த மோகம் இன்னும் அதிகரித்தது. இருவரும் மாறி மாறி முத்தமிட்டு பிறகு அவளை பெட்டில் தள்ளிவிட்டு தன் ஆடைகளையும் அவள் ஆடைகளையும் களைந்து அவள் மீது படர்ந்தான். பின்னர் அவள் உடல் முழுக்க அன்பு முத்தமிட்டான். இதனால் துடிதுடித்து போன அவள் அவனை விடாமல் இறுக கட்டி அணைத்து கொண்டாள். பின்னர் இருவரும் ஒரு பெட்ஷீட்டால் மட்டும் தன் உடலை மறைத்து கொண்டு இருவரும் இறுக கட்டி அணைத்து கொண்டு தூங்க ஆரம்பித்தனர். இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய். பின்னர் காலையில் ஆதிக்கு ஆபீஸ்ல இருந்து கால் வரவும் சீக்கிரம் கிளம்பி தன்னுடைய வேலைக்கு புறப்பட்டு விட்டான். வீட்டிலிருந்த கவி தன் அம்மாவிடம் பேசுவதற்காக ஃபோன் பண்ணி அம்மாவிடம் பேசி கொண்டிருந்த போது கவியின் அம்மாவோ எப்படி கண்ணு இருக்க என்று நலம் விசாரித்து விட்டு, அப்புறம் அங்க எதுவும் பிரச்சனை இல்லையே, பெரும் பிரச்சனை வந்துருச்சுமா, என்ன ஆச்சு என்று கேட்கவும் நடந்தவை அத்தனையும் தன் அம்மாவிடம் கவியோ கூறினாள். அதை கேட்டு அவங்க அம்மாவோ வாயடைத்து போனார்கள். அப்புறம் என்னாச்சு, ஆதி தம்பி என்ன சொன்னாரு, வினோத் அடிச்சிட்டாருமா என்றதும், அடிக்கட்டும், அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டா இதுதான் நிலைமை என்று கூறிக்கொண்டு, நீ கவலைப்படாதம்மா, ஆதி தம்பி இருக்காங்க இல்ல, எதையும் பார்த்துக்குவாங்க, எதுக்கும் நீ பயப்படக்கூடாது என்ன என்று சொல்லிவிட்டு, உடம்ப நல்லா பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு டயத்துக்கு என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தனர். இவர்கள் பேசுவதை அனைத்தையும் லட்சுமி கேட்டுக்கொண்டிருந்தாள். என்னது, எங்க வீட்டு பையன் உங்ககிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தானா என்று கோபமாக கத்தவும், ப்ளீஸ் கத்தாதீங்க தயவு செய்து. எதுக்கு கத்த வேணான்னு சொல்ற, இதுதானே உங்க அம்மா கிட்ட நீ சொல்லிட்டு இருந்த, அப்புறம் ஏன் பயந்துக்கிற, எல்லாரும் ஒரு நிமிஷம் இங்க வாங்க என்று ஹாலிலிருந்து சவுண்டு விடவும் வீட்டிலிருந்த வேலையாட்கள் மற்றும் மற்ற அனைவரும் வந்து ஹாலில் ஆஜராகினர். ஏன் இந்த லட்சுமி இப்படி கத்திக்கிட்டு இருக்கா என்று பாட்டி பேசிக்கொண்டே வரவும், உங்க வீட்டு மகாராணி என்ன பண்ணியிருக்கான்னு கேளுங்க. என்னம்மா என்ன பிரச்சனை என்று ரமா கவியிடம் கேட்கவும் கவியோ அழுது கொண்டே நின்றிருந்தாள். ஏன் வாயை மூடிட்டு இருக்க என்று லட்சுமி சத்தம் போடவும் ஜனனி லட்சுமி பக்கத்தில் வந்து நின்று கொண்டு, அம்மா கொஞ்சம் அமைதியா இருமா, ஏம்மா இப்படி கத்துற, நீ வாயை மூடிட்டு கம்முனு இருடி என்று தன் மகளை அதட்டிவிட்டு ரமா தன் மருமகளிடம் என்னம்மா பிரச்சனை என்னன்னு சொல்லு என்று சொல்லவும், கேக்குறாங்கல்ல வாயை திறந்து சொல்லுடி, ஏன் அமைதியா நின்னுட்டு இருக்க, உங்க அம்மாட்ட போன்ல என்ன பேசிட்டு இருந்தேன்னு நீ சொல்றியா இல்ல நானே சொல்லிட்டா என்று கேட்கவும் கவி எதுவும் சொல்லாது இருந்த போது கோபமடைந்த லட்சுமி, நம்ம வினோத்து இவகிட்ட தப்பா நடந்துகிட்டானாமா என்று தப்பு தப்பா அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கா என்று கூறவும், என்னம்மா கவி இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா என்று தன் மருமகளிடம் ரமா கேட்கவும் அதற்கு பதில் ஏதும் கூறாமல் அழுது கொண்டே இருக்க, இப்படியே அழுதுகிட்டு இருந்தா என்னம்மா, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லு என்று பாட்டி கேட்கவும் சுற்றி அனைவரும் நின்று கொண்டு கவியை அனைவரும் கேள்வி மேல் கேட்டுக்கொண்டு கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் வினோத் அங்கே வரவும், இதோ வினோத்தே வந்துட்டான், அவங்கிட்டே கேட்போம், என்ன வினோத், கவி உன்னை பத்தி இப்படியெல்லாம் சொல்றா, அதெல்லாம் உண்மையா என்று கேட்கவும், நான் எதுக்கு போய் இப்படி பண்றேன் என்று அப்பட்டமாக பொய் கூறவும் சுத்திருந்த அனைவரும் கவியின் மேல்தான் சந்தேகப்பட்டனர். நான் அப்பவே சொன்னேன் இவ நம்ம வீட்டுக்கு வேணான்னு, யார் கேட்டீங்க? இப்ப பாத்தீங்களா எவ்வளவு பிரச்சனை நம்ம பையன் மேல போட்டுறான்னு என்று லட்சுமி பேசவும் உடனே கவி நான் பொய்யெல்லாம் சொல்லல என்று கூறவும் மறுபடியும் பொய்யா சொல்ற என்ற கோபத்தில் லட்சுமியும் கவியை அடிக்க கையை ஓங்கிக் கொண்டு கிட்டே வரவும் கவி கண்களை மூடிக்கொண்டு அப்படியே சிலை போல் நிற்கவும், என்னடா திடீர்னு அமைதியா இருக்காங்களே என்று தன் கண்களை லேசாக திறந்து பார்க்கும்போது லட்சுமியின் கையை ஆதி பிடித்து கொண்டு நின்றான். என்னத்த நானும் பாக்குறேன், ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, அவ மேல கையை வைக்க நீங்க யாரு? இவ்வளோ நாளா எவ்வளோ பிரச்சனை அவ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா? அவனால என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்தாங்க இதை எல்லாரும் ஃபர்ஸ்ட் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் என்று வினோத் கவியிடம் பேசின ஆடியோவை போட்டு காட்டியதும் அனைவரும் திகைத்து போயினர். இதை கேட்ட வினோத்தின் அப்பாவோ வினோத்தின் காலரை பிடித்து தர தர தரவென இழுத்து கொண்டு வீட்டின் கேட்டிற்கு வெளியே தள்ளினார். இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாவே நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நாம் நாளைக்கு நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். பாய்.